ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, நேற்றைய தினத்திலே நாம் ஒரு அருமையான தலைப்பிலே ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானித்தோம். ஆண்டவருக்கு யார் தாயாராய் யார் சகோதர சகோதரிகளாய் இருக்க முடியும் என்று, கிறிஸ்தவ மார்க்கத்தை போல ஒரு மனி தனி மனிதனை கௌரவப்படுத்துகிற மார்க்கம் வேறு ஒன்றுமில்லை என்று சொல்லி நாம் தியானித்தோம். ஆம், எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவரை பார்த்து பேசுவதற்கு அவருடைய தாயாகிய மரியாளும் சகோதர சகோதரிகளும் வந்த பொழுது ஆண்டவர் உடனடியாய் சொன்னார், யார் என் தாய், யார் என் சகோதரர்கள்? இதோ இவர்களே. என் பரலோகத்துக்கிற பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவன்தான் எனக்கு தாயும் சகோதரனும் சகோதரியுமாய் இருக்கிறான் என்று சொன்னார். இவ்வளோ பெரிய கௌரவமான வாழ்வை தருகிற இந்த மார்க்கத்தை போல வேறு மார்க்கம் உண்டா? நம்ம ஆண்டவருக்கே தாயாராய் செயல்படுகிற ஒரு வாழ்வின் அனுபவம். அதற்கு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் பிதாவின் சித்தத்தின்படி நாம் செய்ய வேண்டும். இந்த வேதாகமம் முழுவதும் எத்தனையோ தேவ சித்தங்கள் அடங்கி இருக்கிறது. அவைகளை எல்லாம் சுருக்கி நாம் எடுத்து பார்க்கும் பொழுது நான்கு விதமான சித்தங்களை நாம் பார்க்கிறோம். நேற்றைய தினத்திலே அந்த நான்கு சித்தங்களிலே முதல் சித்தமாயிருந்த நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது என்று நம்ம பார்த்தோம். இன்றைக்கு அடுத்த காரியங்களை நம்ம தியானிக்க போகிறோம். அதே ஒன்று தெசலோனிக்கருடைய புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது. உங்களுக்காக அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதுதான் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. என கண்பானவர்களே, ரொம்ப ஒரு ஆழமான ஒரு வசனம் தேவ சித்தம். இதை மேலோட்டமாய் பார்த்தால் தவறாய் கூட நமக்கு தெரியலாம். பிரதர், எல்லாவற்றிலேயும் எப்படி ஸ்தோத்திரம் செலுத்த முடியும்? நமக்கு ஒரு லாபம் வந்தால், நமக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைத்தால், நாம் நினைத்த காரியம் நடந்தால், நாம் ஆண்டவரிடத்தில் கேட்டுக்கொண்ட விண்ணப்பத்தின்படியே அவர் நமக்கு ஒரு அற்புதம் செய்தால் நாம் அவருக்கு நன்றி செலுத்தலாம்.
ஸ்தோத்திரம் பண்ணலாம், அவருக்கு காணிக்கை கூட கொடுக்கலாம். ஆனால் நமக்கு ஒரு நஷ்டம் வந்தால், நமக்கு ஒரு வியாதி வந்தால் அவரை நாம் எப்படி துதிக்க முடியும்? அழத்தானே முடியும். வேதனைகளை சொல்லி அழத்தானே முடியும். நாம் எப்படி அவருக்கு எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செலுத்த முடியும்? என்னுடைய வீட்டிலே ஒரு இழப்பு வருகிறது, நமக்கு அருமையானவர்கள் இறந்து போகிறார்கள், ஸ்தோத்திரம் பண்ண முடியுமா? ஆனால் வேதம் சொல்லுகிறது, எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதுதான் நம்மை குறித்த தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது வருடம் திருநெல்வேலி மாவட்டம் ஆலங்குளம் பகுதியில் இருக்கிற ஓடைமரிச்சான் என்ற கிராமம் தான் என்னுடைய பிறந்த ஊர். அங்கே நான்கைந்து வாலிபர்களாய் ஆண்டவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டோம். புது வாழ்வின் அனுபவத்திற்குள்ளே வந்தோம். பழைய பாவங்களிலிருந்து ஆண்டவர் எங்களை மன்னித்து அவருடைய பிள்ளைகளாய் எங்களை மாற்றினார். அந்த நாட்களிலே நாங்கள் ஐந்து பேரும் கூடி கூடி தினமும் ஜெபம் பண்ணுவோம், தினமும் வேதம் வாசிப்போம், தினமும் வாசித்த பகுதிகளை டிஸ்கஸ் பண்ணுவோம் ஒருவருக்கொருவர். ஏனென்றால் ஐந்து பேருக்கும் ஆண்டவர் விசேஷித்த வரங்களை கொடுத்திருந்தார். அதிலே எங்களுடைய ஐந்து பேரிலே என்னை விட மூத்த ஒரு அண்ணன் இருந்தார், செல்வன் என்று. இன்றைக்கும் எங்களுடைய ஊரிலே இருக்கிறார்கள், விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். செல்வன் அண்ணனுக்கு ஆண்டவர் விசேஷித்த தரிசன வரத்தை கொடுத்திருந்தார். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் இருக்கிற சொகுசாவின் சக்கரத்தை எல்லாம் அவர் தரிசனத்திலே பார்த்திருக்கிறார். நாங்கள் கூட இன்னும் பார்க்கவில்லை. அப்படி சில விசேஷித்த வரங்கள் உண்டு. அந்த வரத்துக்கு ஏற்ற ஞானத்தையும் கடவுள் கொடுத்திருந்தார். ஆகவே நாங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிற அந்த ஆண்டவருடைய வல்லமையின்படியே நாங்கள் வசனங்களை தியானிக்க ஆரம்பித்தோம். ஆளுக்கு ஒரு க கருத்தை சொல்வார்கள். பல பாடங்களை நாங்கள் அடிப்படையிலே படித்து கொண்டோம். அப்பொழுது செல்வன் அண்ணனிடத்திலே பல காரியங்களை கேட்போம், அவர்களும் சொல்லி தருவார்கள். ஒரு முறை அவர்கள் ஆடு வளர்த்தார்கள். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட புதிதிலே ஆண்டவர் மேல் கொண்டிருந்த அன்பினால நாலு குட்டிகள் இருந்தது அவர்கள் வீட்டில், சின்ன குட்டிகள், ஆட்டுக்குட்டி. அதில் ஒரு ஆட்டுக்குட்டியை கடவுளுக்கென்று நேர்ந்தார்கள். ஆலயத்தில் கொண்டு விட்டு விடுவோம் என்று ஆண்டவருக்காக அதை பொருத்தனை செய்தார்கள். நான்கு ஆட்டுக்குட்டியும் ஒரு போல மேய்ச்சலுக்கு போகிறது, வருகிறது, வளர்ந்து கொண்டிருக்கிறது.
நாங்கள் வழக்கம் போல ஜெபிக்கிறோம், தியானிக்கிறோம், bible வாசிக்கிறோம். ஒரு நாள் சாயங்காலம் செல்வண்ணனை வீட்டில் போய் ஜெபிப்போன்ட்டு அங்கே போயிருக்கோம். போனால் நாலு குட்டியில் ஒரு குட்டி கால் முறிஞ்சு போச்சு. எந்த குட்டிக்கு கால் முறிஞ்சுது? கடவுளுக்கு நேர்ந்து விட்டார் பார்த்தீங்களா, பொருத்தனை பண்ணி அந்த ஆட்டுக்குட்டியினுடைய கால் ஒடிந்து விட்டது. எங்களுக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னு எங்களுக்கு புரியல. ஒரு கிராமத்தில் வைத்தியம் பார்க்கிறது போல ஒரு துணி எடுத்து அதில் எண்ணெயெல்லாம் தடவி அந்த ஆட்டுக்குட்டியுடைய காலில் கட்டு போடுறாங்க. அது கத்துகிறது. நாங்கள்லாம் யோசித்தோம், ஏன் இந்த ஆடு கால் ஒடியணும்? ஒரு கால் ஊனமானதை கடவுளுக்கு படைக்க முடியாது. ஆண்டவருக்கு தெரியாதா? நாலு குட்டி இருக்கு, வேற ஏதாவது ஒரு குட்டியினுடைய கால் ஒடிஞ்சா என்ன? கடவுளுக்கு பொருத்தனை பண்ண ஆட்டுக்குட்டியினுடைய காலா ஒடியணும். ஏன் ஆண்டவர் இப்படி செய்கிறார்? எங்களுக்கு புரியவே இல்லை. ஜெபம் பண்ணோம், டிஸ்கஸ் பண்ணோம், எல்லாம் பண்ணோம். ஒரு நாள் செல்வன் எங்களை கூப்பிட்டு விட்டாங்க. ஏங்க வாங்கப்பா, என்னன்னு போய் கேட்ட உடனே சங்கீதத்தை எடுத்து எங்களுக்கு வாசித்து காட்டுறாங்க. அவன் தனக்கு ஆணையிட்டதில் நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான். ஆண்டவருக்கென்று ஒரு பொருத்தனை செய்கிறார்கள், ஒரு காரியத்தை ஆணையிடுகிறார்கள், அதிலே தனக்கு நஷ்டம் வந்தாலும் அவன் அதிலே தவறாது இருக்கிறான். இந்த வசனம் அவ்வளவு நாள் வாசிருக்கிறோம், எங்களுக்கு புரியலை. அன்னைக்கு செல்வன் அண்ணன் அதை சொல்லி எங்களுக்கு விளக்கம் கொடுக்கும் போது தான் புரிஞ்சது. ஓ, ஆண்டவர் நம்மை பார்க்கிறார். தனக்கு ஆணையிட்டதிலே நஷ்டம் வந்தாலும் இவன் தவறாமல் இருக்கிறானா, நன்றி உள்ளவனாய் இருக்கிறானான்னு பார்க்கிறார். வெகு சில நாட்களிலே கால் சோமாயிற்று. அந்த ஆட்டுக்குட்டி நன்றாய் வளர்ந்தது. ஆலயத்தில் கொண்டு அதை பொருத்தனையாய் செலுத்தினார். எண்பத்தி ஐந்தாவது வருடம் நடந்த சம்பவம் இது. இன்னும் பசுமையாய் இருக்கிறது. எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். தனக்கு ஆணையிட்டதிலே நஷ்டம் வந்தாலும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஸ்தோத்திரம் செலுத்துவது லாபத்துக்காய் மாத்திரமல்ல, நஷ்டத்துக்காகவும் ஸ்தோத்திரம் செலுத்தணும். அதற்குத்தான் ஒரு நாற்பத்தி ரெண்டு அதிகாரத்தையே காண்டு வச்சிருக்கார் யோபுவின் புஸ்தகம். யோபு தனக்கு நன்மை வந்த பொழுது மாத்திரமல்ல, கொடுக்கப்பட்ட நன்மைகள் எல்லாம் எடுக்கப்பட்ட பொழுதும் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். அப்படி பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
இருபது வயதிலே நமக்கு நல்ல பலனை கொடுத்தார். முப்பது வயதிலும் நல்ல பலனை கொடுத்தார். ஆனால் எண்பது வயதாகும் பொழுது கொடுக்கப்பட்ட பலனெல்லாம் போய்விட்டது. ரெண்டுக்காகவும் நாம் ஆண்டவரை துதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரை, நீர் கொடுத்த பலன், நீர் கொடுத்த வைராக்கியம், நீர் கொடுத்த சரீர சுகம், ஆரோக்கியம் நீங்க கொடுத்தீங்க. எண்பது வயசாயிற்று, நீங்க எடுத்திருக்கிறீங்க. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை, ஒரு ரகசியத்தை ஆண்டவர் இந்த வசனத்திலே இருந்து நம்ம கற்றுத்தர விரும்புகிறார். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, மலை பிரசங்கத்திலேயே எளிமையாய் இந்த காரியத்தை ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுத்தார். கவலைப்படாதிருங்கள் என்ற தலைப்பிலே அவர் மலை பிரசங்கத்திலே பேசுகிறார். அப்படி பேசும்பொழுது அவர் சொன்னார், ஒரு காசுக்கு ரெண்டு அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா, அவைகளில் ஒன்றாயிலும் தேவ சித்தம் இல்லாமல் கீழே விழாது. உங்கள் தலையில் உள்ள முடிகள் எல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, அவைகளில் ஒன்று கூட தேவ சித்தம் இல்லாமல் கீழே விழாது. தலையுள்ள முடியை கூட அவர் கணக்கு வைத்திருக்கிற தேவன். இது எதை குறிக்கிறது? மலை பிரசங்கத்திலே அவர் சொல்லிவிட்டார், நீ என்னுடைய சொந்த மகனாய் சொந்த மகளாய் நீ ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளையாய் மாறியிருப்பாயானால் என்னுடைய நேரடி பார்வையிலே நீ இருக்கிறாய், என்னுடைய நேரடி பார்வையிலே நீ இருக்கிறாய். ஆகவே வாழ்க்கையில எது நடந்தாலும், லாபமோ நஷ்டமோ, துன்பமோ மகிழ்ச்சியோ, எது நடந்தாலும் என் சித்தம் இல்லாமல் நடக்கல. ஆகவே கர்த்தரை துதி, ஆகவே கர்த்தரை துதி. இந்த ரகசியத்தை அவர் கற்றுத்தருகிறார். ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள் பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவருடைய சொந்த பிள்ளைகளாய் வரும் பொழுது எல்லாமே நமக்கு சாதகமாய் நடக்கும் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. நாம் ஆணையிட்டதிலே நஷ்டம் வந்தாலும் நாம் அதிலே தவறாதிருக்க வேண்டும். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதுதான் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. இந்த தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற உங்கள் வாயிலே உங்கள் உள்ளத்திலே போதும் துதி.
ஸ்தோத்திரம், நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி சொல்லிக்கொண்டே இருங்கள். எது நடந்தாலும் நன்றி. வழக்கமாக ஒரு சம்பவம் சொல்லுவாங்க. ஸ்ரீலங்காவுக்கு கப்பலில் ஒரு தேவ ஊழியர் போய் கொண்டிருக்கிறார். சில நாள்ல மகள் வீடு கட்டி கொடுத்த வீடு அங்கே இருக்கிறார். மகள் வீட்டுக்கு விருந்துக்கு போகிறார். பயங்கர கடல் கொந்தளிப்பு. இவர் மாத்திரம் தோத்திர பாட்டு பாடிக்கொண்டிருக்கிறார். கப்பலில் கேட்குறாங்க, பைத்தியமாயா பிடித்திருக்கிறது, சாக போகிறோம், கப்பல் கொந்தளித்து கொண்டிருக்கிறது, தோத்திர பாட்டு பாடுகிறாய், அல்லேலுயா என்று பாடுகிறாய். அவர் சிரித்து கொண்டே சொன்னாரா, இப்பா மகா வீட்டுக்கு விருந்துக்கு போறேன், கப்பல் ஒழுங்கா போய் சேர்ந்தா மகா வீட்டில் விருந்து, கப்பல் இடையில முங்கிட்டுனா அப்பா வீட்டுக்கு போயிடுவேன், அப்பா வீட்டுக்கு. எது நடந்தாலும் ஸ்தோத்திரம், அல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் கிறிஸ்துவின் பிள்ளைகளானால் முறுமுறுப்பு, துக்கம் நம்மை விட்டு முற்றிலுமாய் மாற வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளையாய் மாறின உடனே நீங்கள் யோசியுங்கள், என் தலையில் உள்ள முடியெல்லாம் எண்ணி வைத்திருக்கிறார். அவருடைய நேரடி பார்வையிலே நான் இருக்கிறேன். அவருடைய நேரடி பார்வையிலே நான் இருக்கிறபடினால் அவர் அறியாமல் எதுவும் என் வாழ்க்கையில் நடக்காது. ஆகவே என் வாழ்க்கையில் நடக்கிற எல்லாவற்றுக்காகவும் நான் அவரை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, இந்த வியாதியை எனக்கு அனுமதித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்பட்ட பிறகு, அவருடைய சொந்த பிள்ளையாய் மாறின பிறகு நம் வாழ்க்கையிலே நடைபெறுகிற எல்லாமே அவருடைய நேரடி பார்வையில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதுதான் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, யோபுவின் வாழ்க்கையை மறுபடியுமாய் நீங்கள் எடுத்து பாருங்கள். யோபு எல்லா செல்வத்தையும் பெற்று நன்றாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது பரலோகத்திலே ஒரு கான்வர்சேஷன் நடக்கிறது, சாத்தானுக்கும் கடவுளுக்கும் இடையிலே. கடவுள் நம்பிக்கையோடு சாத்தானை பார்த்து சொல்கிறார், அவன் என் தாசன், அவன் என்னுடைய மகன். சாத்தான் சொல்றான், ஏன் சொல்ல மாட்டீங்க, அவனுக்கு எல்லாம் கொடுத்துருக்கீங்க, செல்வாக்கு, அந்தஸ்து, ஐஸ்வர்யம் எல்லாம் கொடுத்துருக்கீங்க, அவனுக்கு ஒரு குறைவில்லை, அதனால அவன் அப்படி இருக்கிறான். எல்லாத்தையும் எடுத்து பாருங்க, அவன் என்ன சொல்றான் பார்ப்போம்.
இப்போ ஆண்டவர் சவால் விடுறார், எடுத்துக்க, அவன் உயிரை மட்டும் நீ எடுக்கக்கூடாது, உனக்கு அதிகாரம் கிடையாது, மற்ற எல்லாத்தையும் எடுத்துக்க. மேலே நடந்த இந்த சம்பாஷணை யோபுவுக்கு தெரியாது, யோபுவுக்கு தெரியாது. கடவுள் பார்த்து கொண்டே இருக்கிறார் யோபுவை. ஆடு மாடுகள் அழிந்து விட்டது, பிள்ளைகள் செத்து போனார்கள், பத்து பிள்ளைகள் ஒரே நாளில் செத்து போனார்கள். என்னுடைய குடும்பத்தில் ஒரு வருடத்து ஆறு ஆறு ஏழு மாத இடைவெளியிலே ரெண்டு பேர் மரித்து போனார்கள். அதுவே எங்களால் தாங்க முடியல. ஆனால் ஒரே நாளில் பத்து பேர் தம் பிள்ளைகளை இழக்க கொடுத்தான் யோபு. எவ்வளவு பெரிய துக்கம் என்று பாருங்கள். எல்லாம் போகிறது, வீடு இடிந்து விட்டது, பிள்ளைகள் செத்து போனார்கள், கொடுக்கப்பட்ட எல்லா கால்நடை செல்வங்களும் பறி போய்விட்டது. மாத்திரமல்ல, சரீரம் முழுவதும் வியாதி, சரீரம் முழுவதும் வியாதி. ஆடம்பர மாளிகையிலே வீட்டில் வசதியாய் வாழ்ந்த மனிதன் அடுத்த நாள் தெரு ஓரமாய் அமர்ந்து ஒரு ஓட்டை எடுத்துக்கொண்டு கையை அப்படி சுரண்டி கொண்டு அமர்ந்திருக்கிறார். துக்கம், வேதனைக்கு மேல் வேதனை. பரலோகம் பார்த்து கொண்டே இருக்கிறது. யோபு வாயை திறந்து என்ன சொல்ல போறார்? என்ன சாத்தான் சொல்லியிருக்கான், அவன் எல்லாத்தையும் எடுத்துட்டீங்கன்னா அவன் மறுதளிப்பான் அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் இல்லைன்னு சொல்லியிருக்கார். இவங்க ரெண்டு பேரும் பேசுனது யோபுக்கு தெரிஞ்சிருந்துன்னா யோபு தைரியமா பேசுவான். ஆனால் யோபுக்கு தெரியாது. யோபு எழுந்தான். என்ன வார்த்தை சொல்ல போறான்னு கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. யோபு வாயிலிருந்து வந்த முதல் வார்த்தை என்ன தெரியுமா? கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை வந்த மாத்திரத்திலே ஆண்டவருடைய உள்ளம் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்கும் என்று பாருங்கள். சாத்தான் எப்படி வெக்கப்பட்டு ஓடி இருப்பான் பாருங்கள். உங்களை குறித்தும் என்னை குறித்தும் தேவனுடைய ராஜ்யத்திலே அந்த சம்பாஷணை உண்டு. நீங்கள் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்குள்ளே வந்த உடனே ஆண்டவர் உங்கள் மேலே என் குமாரன், என் குமாரத்தி, இவன் என் மகன், இவன் என் மகள் என்று முத்திரை போட்டிருக்கிறார். அவர் நம்மை குறித்தபடி சவால் விட்டிருக்கிறார் சாத்தான் இடத்துல. இவன் என் மகன், சாத்தான் சொல்றான், அவனுக்கு எல்லாம் கொடுத்து வச்சிருக்கீங்க, எடுத்து பாருங்க. அப்ப நம்முடைய வாழ்க்கையில ஒரு நஷ்டம் வரும் பொழுது நம் வாயிலிருந்து வர வேண்டிய வார்த்தை என்ன தெரியுமா? ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அவர் கையிலிருந்து நன்மையை பெற்ற நாம் அவருடைய கையிலிருந்து தீமையும் பெற வேண்டாமா? எப்படி பக்குவப்படுத்தப்பட்டிருக்கிறார் பாருங்கள் யோபு என்னுடைய வாழ்க்கை. எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதுதான் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாயிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, ஆண்டவருடைய நேரடி பார்வையின் கீழே நீங்கள் இருக்கிறீர்கள். அதுவே எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம் என்று பாருங்கள். ஆண்டவர் எனக்கு இருக்கிறார், என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆண்டவர் எனக்கு இருக்கிறார், அவர் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார். அவர் கண்களுக்கு மறைவாய் நான் எங்கும் போக முடியாது. என் வாழ்க்கையில எது நடந்தாலும், சாத்தான் கை வைத்து என் வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை களவாடி கொண்டாலும் கர்த்தருக்கு அறியாமல் அது நடக்கவில்லை, அவருடைய அனுமதியின் பேரில் தான் நடக்கிறது என்றால் நான் இழந்தவைகளை ரெண்டத்தனையாய் நான் பெற்றுக்கொள்ள முடியும். கட்டாயம் பெற்றுக்கொள்வேன், கட்டாயம் பெற்றுக்கொள்வேன். எதையும் நான் இழக்க முடியாது. என் ஆண்டவர் எல்லாவற்றையும் எனக்கு தருவார். நான் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு காரியம்தான். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இன்றைக்கு என்னை இப்படி ஒரு ஏழ்மையிலே வைத்திருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அருமையானவர்களே, ஒருவேளை இந்த டிவி நிகழ்ச்சிகள், இந்த விதமான ஊழியங்களுக்கெல்லாம் நிறைய பணம் செலவாகும். நாங்கள் யாரிடத்திலும் கேட்பதில்லை. ஆண்டவரே நேரடியாய் அவர் பிள்ளைகள் மூலமாய் கொடுக்கிற காணிக்கைகள் தான் எங்களை தாங்குகிறது. அதுவும் எங்களுடைய சொந்த பென்ஷன் பணத்தை போட்டுத்தான் ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை இந்த தேவைகளை குறித்து பேசுவோமா என்று வீட்டிலே நான் சொன்ன பொழுது வீட்டில் உள்ள எல்லாரும் எதிர்த்தார்கள். என் மகன் சொன்னான், ஒரு வார்த்தை கூட நீங்கள் சொல்லக்கூடாது, ஆண்டவர் எல்லாவற்றையும் தருவார், கர்த்தர் தருவார். ஒருவேளை அவர் தராமல் இந்த நாட்களிலே அவர் தராமல் இருந்தாலும் சந்தோஷம், ஆண்டவர் எல்லா காரியத்தையும் பார்த்து கொண்டே இருக்கிறார் என்று சொன்னார். எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. என் பிள்ளைகள் சத்தியத்திலே நடக்கிறார்கள், என்று கேள்விப்படுவது பார்ப்பதை விட வேறு மகிழ்ச்சி ஒரு தகப்பனுக்கு என்ன இருக்கிறது? என் பிள்ளைகள் சத்தியத்திலே நடக்கிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். வாழ்க்கையின் எல்லா நிகழ்வுகளிலும் ஆண்டவர் தான் அனுமதி கொடுக்கிறார். அவருடைய அனுமதி இல்லாமல், அவருடைய பெர்மிஷன் இல்லாமல் என்னை யாரும் ஒன்று செய்ய முடியாது. ஒரு சின்ன வியாதி, ஒரு சின்ன வலி, அது கூட வர முடியாது. ஆண்டவருடைய அனுமதியின் பேரில் வருகிறது. அதுக்காக ஆண்டவர் அனுமதித்திருக்கிறார்னு சொல்லி நான் மருத்துவம் பார்க்காமல் இருக்கக்கூடாது. அற்புதத்திற்காய் ஜெபிக்க வேண்டும், மருத்துவம் பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் என்னிடத்தில் முறுமுறுப்பும் குறை சொல்லுதலும் இருக்கக்கூடாது. நான் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். அதுதான் இந்த இடத்திலே அவர் கற்றுத்தருகிற ரகசியம். அவர் கற்றுத்தருகிற ரகசியம் அதுதான். எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. அடுத்த வார்த்தை சொல்ல, ஆவியை அவித்து போடாதிருங்கள். முறுமுறுக்கிறவர்கள், நமக்கு ஒரு தாழ்வு, ஒரு நஷ்டம் வரும் பொழுது ஆண்டவரை பார்த்து ஏன் ஆண்டவரே அப்படின்னு கேட்கும் பொழுது நம்முடைய ஆவியை அவித்து போடுகிறோம். ஆண்டவர் துக்கப்படுகிறார். ஆண்டவர் துக்கப்படுகிறார். நம்முடைய அறியாமையை நினைத்து அவர் துக்கம் கொள்கிறார். அது நம்முடைய ஆவியை அவித்து போடுவதற்கு சமம். ஆவிக்குரிய வாழ்விலே நாம் முழு உற்சாகத்தோடும் முழு வைராக்கியத்தோடும் பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் லக்கை நோக்கி ஓட வேண்டுமானால் எல்லாவற்றுக்காக நாம் ஸ்தோத்திரம் செலுத்த, எல்லாவற்றுக்கும் நாம் ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். அப்படி செய்வதுதான் கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை குறித்த தேவனுடைய சித்தம். பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவருடைய நேரடி பார்வையிலே வந்து விட்டீர்களா? அப்படி வரவில்லை என்றால் இந்த புதிய வாழ்வை இழந்து விடாதிருங்கள். ஆண்டவர் சமூகத்திலே மன்றாடுங்கள், ஜெபியுங்கள். ஆண்டவரே, என்னையும் உம்முடைய புது வாழ்வில் ஒருவனாய் ஒருத்தியாய் என்னை இழுத்துக்கொள்ளும், என்னை சேர்த்துக் கொள்ளும். நேரடி பார்வைக்குள்ளே முதலாவது வாருங்கள். அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையிலே நடைபெறுகிற எல்லா நிகழ்வுகளுக்காகவும் கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள்.
ஆண்டவருடைய சமூகத்திலே மன மகிழ்ச்சியோடும் மனோ ரம்மியத்தோடும் இருக்க வேண்டும். பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், நான் எந்த நிலைமையிலும் மனோரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். அந்த மனோரம்யம் என்கிற அந்த கிரேக்க வார்த்தைக்கு தமிழிலே நான் முறுமுறுக்காதிருக்க கற்றுக்கொண்டேன். வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எந்த நிலைமையிலும் நான் தெய்வத்தை முறுமுறுக்காமல் இருக்க கற்றுக்கொண்டேன். பிரியமானவர்களே, தேவ சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போமா? ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் நீங்கள் தைரியமாய் மகிழ்ச்சியாய் சொல்லுங்கள், இனி நான் முறுமுறுக்க போவதில்லை. ஆணையிட்டதிலே நஷ்டம் வந்தாலும் நான் தவறாதிருப்பேன். நான் எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செலுத்துவேன். ஒருவேளை இந்த புது வாழ்வின் அனுபவத்திற்குள் வராத பிள்ளைகள் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்கள் ஆனால் இப்பொழுதே உங்களை இயேசுவுக்கு ஒப்பு கொடுங்கள். ஆண்டவரே, என்னை உம்முடைய மகனாய் மகளாய் நீர் ஏற்றுக்கொள்ளும், நீர் ஏற்றுக்கொள்ளும். புது வாழ்வின் அனுபவத்தை எனக்கு தாரும். எந்த நிலைமையிலும் நான் உம்மை முறுமுறுக்காதிருக்க என்னை கற்றுத்தாரும் என்று சொல்லி நம்மை அர்ப்பணிப்போமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உமக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று சொன்னீங்களே ஆண்டவரே. உம்முடைய நேரடி பார்வையின் கீழ் இருக்கிற நாங்கள் ஆண்டவரே, என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் ஆண்டவர் உம்முடைய அனுமதி இல்லாமல் உம்முடைய உமக்கு தெரியாமல் நடக்கவில்லை என்று அறிந்திருக்கிறபடியினாலே நாங்கள் மன மகிழ்ச்சியோடு முறுமுறுக்காமல் இருந்து உம்மை துதித்து பாட எங்களுக்கு உதவி செய்தருளும். மகிழ்ச்சியோடு வாழ உதவி செய்தருளும் ஆண்டவர். ஒருவேளை இந்த புது வாழ்வின் அனுபவத்துக்குள் வராதவர்கள் இப்பொழுது ஜெபித்துக் கொண்டிருப்பார்கள் ஆனால் தகப்பனே, தயவாய் உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து காத்துக்கொள்ளும். ஒவ்வொரு நாளும் உம்முடைய தெய்வீக சுகத்தினாலும் ஆரோக்கியத்தினாலும் பிள்ளைகளை மூடிக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமைந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் வெளியாகிற இந்த செய்திகளை குறித்த உங்களுடைய மேலான கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்கள் இருக்குமானால் உங்கள் சந்தேகங்களையும் இடத்தில் கேட்டு நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.